மூன்றாவது செய்தியாக சார், நிதி ஆயோக் அதில் எஸ்டிஜின்னு சொல்லிட்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்னு ஒரு இண்டெக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணி ஒரு டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எஸ்சி எஸ்டி அந்த பிரிவினருக்கான தாக்குதல்கள், அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய அந்த துன்புறுத்தல்கள் எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்றில் எஸ்சி அந்த பிரிவினர் மீது அந்த தாக்குதல் குற்றப்பின்னணி இருந்தது ஏழு புள்ளி தொண்ணூறு இருந்திருக்கு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அது பன்னிரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோவாக அதிகமாகிருக்கு. அதே போல் எஸ்டி அந்த பிரிவு மக்களிடையே ஏற்பட்டதில் மூணு புள்ளி ஒம்பது ஜீரோவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்திருக்கு. இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அது எட்டு புள்ளி நான்கு ஜீரோவாக உயர்ந்திருக்கிறது அப்படின்னு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
சமூக நீதி திராவிட மாடல் அரசனுடைய சாதனையாக பார்க்குறேன் சார். திராவிட மாடல் அரசு சாதனைன்னா சமூக நீதிக்கான ஒரு பெரிய பிரத்யேகமாக அவங்க இப்போ ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓடிடியில் ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓடிடியில்
ஏன்னா இந்த அரசாங்கம் தான் சமூக நீதியை காப்பாற்றுது. இந்த அரசாங்கத்தினுடைய சமூக நீதி காப்பாற்றினால தான் எஸ்சி எஸ்டி மேலே உள்ள தாக்குதல் கூடியிருக்கிறது. நீங்கள் சொல்கிற அந்த ஃபிகர்ஸ்லாம் எத்தனை மடங்கு மைண்டு அப்படியே நம்ம என்ன சொல்கிறது, அந்த மனசு உழுக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருக்குது. இப்போ இதில் இன்னொரு தமிழகத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க, இப்போ ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்கு. இந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்கு வந்தபோது தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு இவர்கள் மீது உள்ள தாக்கல். தைரியமாக ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடினவரை நடுத்தெருவில் உட்கார்ந்து
படுகொலைக்கு ஆளாயிருக்கார்.
படுகொலைக்கு ஆளாக்கி. இதில் இப்போ பாரஞ்சித் பேசுகிறார். பாரஞ்சித் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வழக்கத்துக்கு மாறாக, நான் பாரஞ்சித்தை ஆதரிக்கலை, பாரஞ்சித்துன்னு எந்த விஷயத்திலையும் பாரஞ்சித்தை நான் ஆதரிக்கவில்லை. ஆனால் பா இந்த இந்த கோவன் மாதிரி ஆட்க இந்த திமுக சிலரை பிரச்சாரமாக வச்சு அதிமுகவுக்கு எதிராக மத்திய அரசுக்கு எதிராக சிலர் முன்னிறுத்ததில் அதில் பாரஞ்சித்தும் ஒருவர். பாரஞ்சித்தை முன்னிறுத்து ராஜராஜ சோழனை பற்றி பேசுகிறது, இவங்களை பற்றி பேசுகிறது, எல்லாத்தையும் பேசும். திமுக அரசுக்கு பாரஞ்சித் எச்சரிக்கை கொடுத்த உடனே திருமாவளவன் பாரஞ்சித்தை சாடுகிறார். அவ்வளோதாங்க சமூக நீதி. உடனே இவங்க ஓடிடி தளத்தை ஆதரிக்கிறார்கள். கனிமொழி போகிறார். கனிமொழி பாரஞ்சித்தை பற்றி நான் பேசுகிறேங்கிற பாரஞ்சித் இன்னைக்கு தனிமைப்படுத்தப்படுகிறார். எப்படி திமுக ஆட்சிக்கு வந்த வந்து கோவன் காணாமல் போனாரோ, சூர்யா காணாமல் போனாரோ, ஜோதிகா காணாமல் போனாங்களோ, இவர்களுக்காக இவர்கள் வந்தார்களே தவிர இவர் வந்த பிறகு குறைந்ததா என்றால் குறையவில்லை, கூடியிருக்கு. பேசினேன்னா நீ காணாமல் போயிருவ.
அவ்வளோதான் சார். இப்போ இனிமேல் இதை எப்படி பாரஞ்சித் கொண்டு போக போகிறார்? சீமான் ஏதோ பேச போகிறார், நான் அதை பண்ண போகிறேன். சீமானால் என்ன பண்ண முடியும்? சீமானையும் உருகிறார்கள். இப்போ இந்த சாட்டை துரைமுருகன்ட்ட சீமானுக்கு எதிராக சாட்டை துரைமுருகனை பேச வைத்ததுக்கு காரணம் சீமானை மட்டுப்படுத்துவதற்காக திமுகவே சாட்டை துரைமுருகனை ப்ரொஜெக்ட் பண்ணுகிறது என்று சொல்லப்படுகிறது.
பூஸ்ட்
அப்போ ஒவ்வொரு இடத்துல இவங்க என்ன சொல்கிறாங்க, என்னுடைய சமூக நீதி என்பது அந்த அப்ரஸ்ட் பீப்புளை மீண்டும் அப்ரஸ் பண்ணுவது, சப்ரஸ்ட் பீப்புளை மீண்டும் சப்ரஸ் பண்ணுவது, அதுதான் இவருடைய சமூக நீதி. ஒன்றும் இல்லைங்க. ஆர் எஸ் பாரதி எவ்வளோ பேசியிருக்கார், டிஆர் பாலு என்ன பேசியிருக்கார், பொன்முடி என்ன பேசியிருக்கிறார், தயாநிதி மாறன் என்ன பேசியிருக்கார். இப்போ இந்த தயாநிதி மாறனுடைய கேஸை கோயம்புத்தூரில் பேச நாங்கள் என்ன மூன்றாம் தர மக்களா அந்த ஜாதி மக்களான்னு கேட்டதனுடைய அந்த கேஸ் வந்து இப்போ ஹைகோர்ட்டுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. இவர்களை கண்ணப்பன், நாம் இதெல்லாம் ஸ்ரீ டிவியில் நம்ம தனியாக பேசியிருக்கோம், எக்கச்சக்கமாக பேசியிருக்கோம். திமுகவுனுடைய அந்த ஜீன்லேயே ஜாதி வெறி இருக்கிறது. ரெண்டு ஜாதி வெறி இருக்கிறது. ஒரு ஜாதி வெறி அப்பர் கேஸ்ட் பாப்பானுக்கு எதிரானது, இன்னொரு ஜாதி வெறி சப்ரஸ்ட் கேஸ்ட் எஸ்சி எஸ்டிக்கு எதிரானது. இது வந்து ஒரு மிராசுதாரனுடைய கட்சி தாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த மிராசுதாரனுடைய கட்சியில் சமூக நீதி வரும் என்று எதிர்பார்த்தால் அது எவ்வளவு பெரிய ஏமாற்றம் என்பது. இப்போது இப்போ கனிமொழி இருக்காங்க சார். கனிமொழி வந்து அப்பரஸ்ட் பீப்புளுக்கு போராடணும்னா என்ன சொல்லணும்? தன்னை அப்பரஸ்ட் பீப்புளாக காமித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நாடாராக மாறிக்கொள்கிறார்கள். ஸோ நீங்கள் வந்து உங்களை வேற எங்கேயோ மாற்றி கொண்டு எப்படி சப்ரஸ் சப்ரஸ் பீப்புளுக்கு போறப்படுங்க எனக்கு புரியவில்லை. இப்போது நீங்கள் வந்து சமூக நீதி, நான் மிராசுதார் கட்சின்னு சொன்னதுக்கு இன்னொரு உதாரணம் பாருங்கள். சமீபத்தில் இந்த கம்மாவார் நாயுடு இவங்களுடைய ஒரு மாநாடு நடக்குது. நம்ம ஆற்காடு வீராசாமியினுடைய மகன்
மகன் கலாநிதி
கலாநிதி வீராசாமி. கலாநிதி வீராசாமி என்ன பேசுகிறார்? நாயுடு சமுதாயம் இல்லை என்றால் தமிழகத்தில் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனே வந்து இருக்கிறார். அது கோயம்புத்தூரில் பேசுகிறார். அப்போது நீங்கள் அதில் தெலுகையும் சேர்த்து கொள்கிறார். நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த பக்கம் தமிழன்பாங்க, இந்த பக்கம் நாயுடும்பாங்க, இந்த பக்கம் தெலுங்கும்பாங்க. இப்போ திடீர்னு நாங்கள் ஓங்கோல் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க போயாச்சு. ஓங்கோலில் இருந்து கொண்டு தெலுங்கையும் பேசிக்கொண்டு நாயுடு கம்யூனிட்டியும் பேசிக்கொண்டு சமுதாயத்தில் நீங்கள் என்ன சமூக நீதியை சொல்ல போகிறீங்க சார்? உங்களுடைய ஃபேமிலி நெட்வொர்க் சமூக நீதியை எப்படி காப்பாற்றிருக்குங்கிறதெல்லாம் தனித்தனியாக எங்கேருந்து சம்பந்தம் வந்தது வந்தெல்லாம் எல்லா பத்திரிகையும் பேசிக்கொண்டு இருக்கிறது. அத்தனை பேரும் ஆர்எஸ் பாரதி அப்படின்னா அவர் அந்த முதலியார் கூட்டத்தோடு எப்படி இணைந்து இருக்கிறார், அந்த முதலியார் பார்வை எங்கே இருக்குங்கிறத நாம் பார்த்துட்ருக்கோம். துரைமுருகன்ட்ட என்ன இருக்குங்கிறத நாம் பார்த்துட்ருக்கோம், பொன்முடிகிட்ட என்ன இருக்குங்கிறத பார்த்துட்ருக்கோம்.
ஜாதி ஜீன்ல இல்லாத திமுக காரர் கிடையாது. மீண்டும் சொல்கிறேன், இவர்களுக்கு ரெண்டு விதமான ஜாதிக்கு மீது தான் இவர்கள் படையெடுக்கிறார்கள். ஒன்று மேலாக இருக்கக்கூடியவர்களை, இன்னும் கீழாக இருக்கக்கூடியவர்களை. இவர்கள் ஒரு தனி தனியாக ஒரு நெட்வொர்க் வச்சிருக்கிறாங்க. அதுதான் சமூக நீதி என்கிறார்கள். இப்போது வீரமணியை கேட்டால் வீரமணி எந்த வகையில் சமூக நீதிக்கு போராடுவாருன்னு கேள்வி நம்ம கேட்கணும். இன்றைக்கி அந்த ட்ரஸ்ட் யார் கையில் இருக்குது? அதில் வேறு யாராவது வர முடியுமா? அவர் குடும்பத்தை தவிர தவிர அந்த ட்ரஸ்ட்டுக்குள்ளே யாராவது வர முடியுமா? வரவே முடியாது. இவ்வளோதான் சார் இவங்க சமூக நீதி. அதனால் இது திமுக ஆட்சி வந்ததனால்தான் இந்த சமுதாயத்துக்கு எதிராக குற்றங்கள் கூடியிருக்கிறது. இதுதான் உண்மை. இது வேறு எந்த ஆட்சியாக இருந்தாலும் கூடியிருக்காது.